Hi for the people, இன்னைக்கு 24வது சட்டமன்ற தொகுதியான தியாகராயநகர் சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல தியாகராய நகர்ல பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 2,45,005, பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,36,497, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 84. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1617. அமமுக சார்பில் வேட்பாளர் என்ன பர்னீஸ்வரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 782. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் என்ன சிவசங்கரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 8284. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் என்ன கருப்பையான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 14,567. அதிமுக சார்பில் வேட்பாளர் என்ன சத்யநாராயணன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 55,898. திமுக சார்பில் வேட்பாளர் என்ன கருணாநிதின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 56,035. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்பில் வேட்பாளர் என்ன கருணாநிதின்றவங்க 137 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணியிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஏன்னா விலைவாசிலாம் ஏறிடுச்சு, அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பசியும் பட்டினியும் இல்லாமல் இருப்பாங்க, எல்லாமே நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய ஆதாயம்.
தேவையில்லாத பட்ஜெட் போட்டு ஒதுக்குறாங்க நிதி. இவங்க சொந்த இடத்த வந்து நிதி ஒதுக்காத வேலி போட மாட்டாங்க, இருக்கிற ஆளுக்கு பட்டா கொடுக்க மாட்டேறாங்க. ஒரு இபி வாங்கினா அலைய வேண்டியதாக இருக்குது, கேன்சல் பண்ணுறது 5 நிமிஷத்தில் கேன்சல் பண்ணுறாங்க.
இந்த சாராய விஷயம் கண்டு மற்றபடி அப்புறம் இதான் ஆனால் இதே வீக்கு.
மக்கள்கிட்ட இருக்கிற செல்வாக்கு இப்போ இருக்க இருக்க குறைஞ்சிட்டு வருது. இந்த இன்னும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்தில் இன்னும் இது வந்து டவுனாக போகுமா மக்கள் செல்வாக்கு, இல்லை ஏறுமுகமாக இருக்குமான்றது அவங்க நடந்துக்கிற முறையில் தான் இருக்குது.
வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க, கொள்கிறாங்க. இவ்வளோ தண்ணி நிற்கிது, அதை கூட ஒரு கவுன்சிலர் கூட வந்து பார்க்க மாட்றாங்க. அதை தள்ளியே தண்ணி விட மாட்றாங்க. எல்லாம் வியாதி தான் வருது, எல்லாம் கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல் தான் ஓடுறாங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியல.
பிராந்தி வந்து ஃபுல்லாக பிளாக்கில் விற்கிறாங்க. நிறைய பேர் சின்ன சின்னது இந்த தம்பி மாரி சின்ன சின்ன பசங்கள்லாம் சாவுறாங்க. எங்கள் வீட்டாண்ட ஒரு நாளைக்கு 2 கட்டோடு வைக்கிறானுங்க, போர்டு வைக்கிறானுங்க. அதனால் அந்த சுத்தமாக அந்த குடி பழக்கமே.
இப்போ கடந்த சில வருடங்களுக்கான பிரச்சனைனா இந்த ரேபீஸ் வந்து நாய்கள் பிரச்சனை வந்து நிறைய இருக்குது. அப்புறம் வந்து இந்த மழை காலங்களில் வந்து டெங்கு வந்து அது வந்து கட்டுப்படுத்தணும் முக்கியமாக. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுன்னா அந்த மழை நீர் வந்து வந்து சாலைகளில் இல்லாமல் வந்து அதை உடனடியாக வந்து அதை வந்து நிவர்த்தி பண்ணணும். இப்படியான சிறு சிறு வந்து பிரச்சனைகள் தான் இருக்கே தவிர தீர்க்கப்படாத நீண்ட கால கோரிக்கை அப்படின்னு கிடையாது. ஏன்னா இங்கே வந்து அந்த மாதிரி வந்து இப்போ வந்து இங்கே ஒரு ஃப்ளைஓவர் போடணுமோ இல்லை பெரிய ரோடை வந்து அகலப்படுத்தணும், அந்த மாதிரியான பெரிய வந்து இதுவும் பண்ண முடியாது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் ஹை ரோடை வந்து விரிவுபடுத்தணும், அந்த சாலையை விரிவுபடுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான தேவை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துலேருந்து நீங்கள் வந்து இந்த பக்கம் வரும்போது சாலை ரொம்ப குறுகலாக இருக்குது, அதை கொஞ்சம் வந்து பெருசு பண்ணணும். இதாவது மக்கள் வந்து இந்த போக்குவரத்துக்கான வந்து சில வந்து சாலைகளை வந்து விரிவுபடுத்தி அதை வந்து பெருசு பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தொகுதியில் மக்கள் இன்னும் இவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு We For The People சார்பாக கேட்டுக்கிறோம்.